இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல்ல தமிழ்நாட்டுல பாஜக இரட்டை இலக்க இடங்களை பெற வாய்ப்பு இருக்கிறதா அரசியல் ஆலோசகர் prashant kishore தெரிவிச்சிருக்காரு. லோக்சபா தேர்தல் தொடர்பா வரிசையா சர்வேக்கள் வெளியாயிட்டே இருக்கு. இந்த சர்வேல பல்வேறு அதிர்ச்சி தரக்கூடிய சுவாரஸ்யமான சில விஷயங்களும் வெளியாகுது. பெரும்பாலான அரசியலுக்கு முந்தைய இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது பாஜகவுக்கு சாதகமா தான் இருக்கு. பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல முப்பத்தி ஆறு இடங்களை திமுக பிடிக்கும், இரண்டு இடங்கள் அதிமுக, ஒரு இடம் பாஜகன்னு திமுகவுக்கு சாதகமா தமிழகத்துல தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாயிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் prashant kishore பாஜக தனித்து முன்னூற்றி எழுபது தொகுதிகளை பெற்றா அது மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம்னு தெரிவிச்சிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டியில மேற்கு வங்கத்துல பாஜக சிறப்பா செயல்பட வாய்ப்பு இருக்கு, தமிழகத்துல பாஜக முதல் முறையா இரட்டை இலக்கத்தை எட்டக்கூடும்னு சொல்லியிருக்காரு. தெலுங்கானாவிலையும் பாஜக சிறப்பா செயல்படும், ஆனா முன்னூற்றி எழுபது இடங்கள் அப்படிங்கிறது சாத்தியமில்லை. தேசிய அளவுல பாஜக தனியா முன்னூத்தி எழுபது இடங்களை எல்லாம் எடுக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்பவே குறைவுதான். பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்துல இந்த எண்ணிக்கையை பத்தி பேசினாரு. ஆனா இது பாஜக தொண்டர்களுக்கான இலக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நிஜத்துல இது சாத்தியமில்லை. முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவோட பின்னணியில தான் முதல் முறையா நாடாளுமன்றத்துல முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற எண்ணிக்கையை நரேந்திர மோடி குறிப்பிட்டிருக்காரு. முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை பாஜக நீக்குச்சு. இதனால பாஜக தனியா முன்னூத்தி எழுபது இடங்களை பெறும்னு மோடி நம்புறாரு. சில இடங்கள்ல என்டிஏ நானூறை தாண்டும்னு மோடி பேசுறாரு. அவர் உரையாற்றிய பல்வேறு பேரணிகள்ல முன்னூற்றி எழுபது இடங்கள் இலக்குன்னு போஸ்டர்களும் வைக்கப்படுது. ஆனா பாஜக தனித்து முன்னூற்றி எழுபது இடங்களை பெறுறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு prashant kishore தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல முதல் முறையா பாஜக இரட்டை இலக்கு இடங்களை பெறறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு.